அப்போ அவங்களெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? பிஹெச்டி படிக்கிறவங்கள மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமா? ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ ஒரு மூணு பேர் வந்து இறந்துட்டாங்க. இல்லை நீங்களாம் வந்து ஒரு அதிகாரியாக உள்ள உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? நீங்களாம் இப்படி தான் வந்து படிச்சு வந்தீங்களா? இலக்கணத்துக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சது தொல்காப்பியத்தை தவிர எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி தலைவர் பிரபாகர் அவர் ஆளையே காண எங்கே போனார்னே தெரியல. ப்ரெஸ் மீட்டு ஒன்றும் கிடையாது. ஆனால் இவருக்கே பாருங்கள், ட்விட்டரில் பாலினத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியல. அதுக்கு முன்னால் நீ பாஸ் ஆக வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க ஒரு மேடம். நாளைக்கு முன்னாடி போட்ட அந்த சக்ஸஸ் ஸ்டோரி தான் இவ்வளோ பேசுறதுக்கு காரணம். ஏன்னா அவரை மாதிரி ஆட்கள்லாம் வந்து எத்தனையோ பேர் வந்து இருக்கிறாங்க. நம்மளாம் எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிறதுலாம் தோணுது. அப்போ அவங்கள மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? கல்வியை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெசனோ இல்லை டாப்பிக்கோ அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நம்ம Group4 பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான், சரிங்களா? ஏன்னா மதுரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போராட்டம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து பெர்மிஷன் அப்படிங்கிறது வாய் வழியாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, நிறைய பேர் வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்ம மேலே பயமா என்னன்னு தெரியல. இப்போது சென்னையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போராட்டத்துக்கு அனுமதி அப்படிங்கிறது மறுபடியும் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் ரிட்டன் ஃபார்மேட்டில் நம்மளுக்கு வந்து கிடைக்கல, அதுக்கு முன்னாடி நாள் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்புவோம், சரிங்களா? இந்த இதில் எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. ஆகஸ்ட் பதிமூணில் புதன்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும், சரிங்களா? ராஜரத்னம் ஸ்டேடியம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நடக்குது, எக்மோர் சென்னையில், ஓகேவா? கோரிக்கை, முக்கிய கோரிக்கை வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா Group4ReExam அப்படிங்கிறது தான். தயவு செஞ்சு எல்லாருமே இந்த ஒரு சில பேர்லாம் இப்போ கேட்குறீங்க, ரீ எக்ஸாம் இல்லைனாலும் பரவாயில்ல, வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்கள், வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு. வேக்கண்ட் எப்படிங்க இன்க்ரீஸ் பண்ணுவாங்க டிஎன்பிஎஸ்சி? சொல்லுங்கள் நீங்களே. வேக்கண்ட் எப்படி டிஎன்பிஎஸ்சிக்கு வேக்கண்ட்டுக்கு என்ன சம்மந்தம்? கவர்மெண்ட் வந்து வேக்கண்ட் கேட்கும், இவ்வளோ வேக்கண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. டிஎன்பிஎஸ்சியே முன்னாடி வந்து எங்கள் ஏழாயிரம் வேக்கண்ட்டு எட்டாயிரம் வேக்கண்ட்லாம் கொடுக்காது. தயவு செஞ்சு அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? வேக்கண்ட்டெல்லாம் வந்து இன்க்ரீஸ்லாம் பண்ண மாட்டாங்க. அது இன்க்ரீஸ் வந்து பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதுவும் கொஞ்சம் நஞ்சம் தான் பண்ணுவாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து பயனெல்லாம் பெருசாக வந்து பயனளிக்காது. இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, ஓகேவா? இவ கோவமாக பேசுகிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை, சரிங்களா? இந்த போராட்டத்தில் எதுக்குடா நான்லாம் கலந்துக்கணும், இதெல்லாம் போய் இதெல்லாம் ஒரு டைம் வேஸ்ட்டு அப்படி தான் நிறைய பேர் வந்து இப்போ ட்வீட்டில் வந்து ட்வீட்டில் ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அதில் ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் இருக்கிறது ரெண்டாயிரம் பேர், அதில் நூற்றம்பது பேர் இரநூறு பேர் மட்டும்தான் அந்த இந்த ரீட்வீட்லாம் பண்ணுறது. மற்றதெல்லாம் பெருசாக வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ எல்லாமே வந்து ஒரு ஒற்றுமையாக இல்லைன்னா என்ன நம்மளுக்கு வந்து கிடைக்க போகுது சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து நினச்சிட்டு இருக்கோம், நம்மளுக்கு அடுத்த குரூப் டூ வந்து வாய்ப்பு இருக்குது, அடுத்த Group4 அடுத்த வருஷம் Group4 வந்து வரும், எலெக்ஷன் முடிஞ்சு எலெக்ஷன்லாம் முடிஞ்சிடும், அந்த இயரோட எண்டில் வரும் அப்படின்னு எல்லாமே நினச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கெல்லாம் ஓகேங்க. இப்போ நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட்டு இருக்குது, அதில் பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் குரூப் டூவில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ மாணவர்கள் இதுதான் Group4 கடைசி வந்து இதுதான் என்னோட கடைசி அட்டம்ப்ட்டு, இதுக்கப்புறம் இல்லைன்னா நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து இருந்திருப்பாங்க சொல்லுங்கள். நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த குரூப் ஃபோரை நம்பி எத்தனை பேர்த்தோட கல்யாணம் அப்படிங்கிறது ஸ்டாப் ஆகியிருந்திருக்கும், எத்தனை பேரோட வேலை வந்து வேலையை விட்டுட்டு இந்த ஒரு வருஷம் உட்காந்து படிச்சிருந்துருப்பாங்க, ரெண்டு வருஷம் ஆறு வருஷம் படித்தவங்களா இருக்கிறாங்க. நம்ம அவங்களையும் கொஞ்சம் யோசிக்கணும்.
சரிங்களா? நம்ம நம்ம எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிறதுலாம் தோணுது. இப்போ நான் மூணு நாளைக்கு முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி போட்டிருந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. சரியா? பார்க்கல அப்படின்னா நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் தான் இருக்கும், போய் பாருங்கள். அவர் சொல்லியிருந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தது. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தங்கிறதுக்கு வந்து சரியாக ரூம் இல்லாமல் சுரேஷ் அகாடமியோட ஸ்டடி ஹால்லேயே வந்து தங்கியிருந்திருக்காரு. அப்புறம் குளிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் டாய்லெட்டில் குளிச்சிருந்துருக்காரு. சாப்பிட்றது வந்து அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு வந்து அவர் வந்து அவ்வளோ படிப்பு படிச்சிருந்துருக்காரு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அது அடுத்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம் ஈஸியாக, அடுத்து குரூப் டூங்க அப்படின்னு. எத்தனையோ பேர் வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் மட்டும் வச்சு எத்தனையோ பேர் வந்து எழுதுறவங்களா இருப்பாங்க. அவங்களாம் அவங்க நிலைமையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ அவர் மாதிரி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஒருத்தர் இருக்கிறார் ராஜ் அப்படின்னு, அவர் அவரை மாதிரிலாம் நம்ம யோசிக்கக்கூடாதுங்க என்றைக்குமே. சரிங்களா? அவர்லாம் சொல்கிறாரு என்னென்னு, பிஹெச்டி படித்தவங்களாம் வந்து எழுதுறாங்க, நான் அதனால தான் வந்து கொஷினோட தரம் அப்படிங்கிறது வந்து மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் போன வருஷம் வரையும் பிஹெச்டி படித்தவங்களாம் இதில் குரூப் ஃபோரில் எழுதலையா? இந்த வருஷம் தான் எழுதுனாங்களா? இல்லை எனக்கு தெரியல, தெரியாமல் தான் கேட்குறேன். சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த இந்த வருஷம் தான் பிஹெச்டி படித்தவங்களாம் எழுதுறாங்களா? ஏன் இந்த வருஷம் மட்டும் கொஷின் பேப்பர் இப்படி இருக்குது? எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ் வந்து கஷ்டம், தமிழ் கஷ்டம் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, இப்போ ஜிஎஸ் வந்து எப்படி கேட்டிருந்தாங்க? ஜிஎஸ் எல்லாமே அப்படியே புக்கிலேருந்து கேட்டாங்களா? இல்லைங்க. நீங்களாம் வந்து இந்த குரூப் ஒன்று படித்தவங்க, குரூப் டூ படித்தவங்க ஸ்டாண்டர்ட் புக்கெலாம் நீங்கள் கொஞ்சம் படித்து வச்சுருக்கீங்க, அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து தெரிஞ்சிருக்கலாம் ஜிஎஸ். நீங்கள் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பியோர் பியூராக நீங்கள் புக்கை மட்டும் படிச்சுட்டு போய் நான் வந்து இத்தனை கொஷின் போட்டேன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ போன வருஷம் வரையும் நீங்கள் கேட்கலாம் ஜிஎஸ்லாம் கொஞ்சம் அப்படி தான்ப்பா இருக்கும் அப்படின்னு. போன வருஷம் வரையும் எப்படிங்க கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோர்து? போன வருஷம் கொஷினை நீங்கள் எடுத்து பாருங்கள். போன வருஷம் கொஷின் வந்து நம்ம கஷ்டம் கொஞ்சம் மாடரேட் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். இந்த வருஷம் கொஷினை கம்பேர் பண்ணுறதோட அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கொஷினுக்கு பக்கம் தான் அவன் வெளியே போயிருக்கான் ஸ்டாண்டர்ட் புக்கு. மீதி புக்கில் மீதி இதெல்லாம் வந்து எதுலேருந்து வந்தது? மீதி எல்லாமே கொஷின் புக்கிலேருந்து தான் வந்திருந்தது. ஒன்றும் கிடையாது. நீங்கள் ப்ரூஃப் வேணால் போய், நீங்கள் நம்பலைன்னா போய் ப்ரூஃப் கூட போய் பாருங்கள் ஜிஎஸ் எப்படி கேட்டிருக்கான் அப்படின்ட்டு. மேக்ஸும் அதே மாதிரி தான். மேக்ஸும் வந்து எல்லாம் வந்து சுத்தலில் விட்டுருந்தான். என்ன டைம் இருந்தால் தானே மேக்ஸ் போடுறதுக்கு. மேக்ஸ் தெரிஞ்ச கொஷின் இருக்குது, தெரிஞ்ச கொஷின் வந்து பா பார்த்து அதை வந்து யோசித்து நம்மளால் போட முடியல அந்த இடத்துல டைமில். அந்த மாதிரி கொஷின் பேப்பர் அப்படி செட் பண்ணி இருந்தாங்க. மொதல் இதுலேருந்தே தப்புங்க. அவங்க வந்து ஒரு சிலபஸை மாற்றி விட்டுட்டு, சிலபஸை மாற்றி அதில் எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, நம்மளோட புக்கோட கண்டென்ட் எக்ஸாம்பிளை கொடுத்து விட்டு இப்போ வந்து எல்லாம் வெளியே இருந்து எடுத்துக்கிறாங்க.
டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி கேட்டோம்னா அவங்க அவங்களாம் டாப் நாச்சில் வந்து பதில் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த வருஷம் தானே கொஷின் வந்து கஷ்டமாக கேட்டிருந்தாங்க, போன வருஷம் வரையும் நல்லா தானேப்பா கேட்டிருந்தாங்க, போன வருஷம் பாஸ் பண்ண வேண்டியதானே ஒரு மேடம் கேட்குறாங்க அப்படி. இன்னொருத்தவங்க என்னடானா, ஒரு எனக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு பவுண்ட்ரி லைன் வேணும் அப்படின்னு ஒரு ஆஸ்பிரண்ட் கேட்குறாங்க. அந்த பவுண்ட்ரி லைன்லாம் சொல்லிட்டா நாங்கள் எதுக்கு சார் எக்ஸாம் நடத்துகிறோம்? ஏன் மேடம் நீங்கள் அந்த பவுண்ட்ரி லைன் தெரியாமே நீங்கள் படித்து நீங்கள் அப்படியே டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வந்துட்டீங்களா? இல்லை எனக்கே தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. அந்த சிலபஸை டீப்பாக படிங்க சார். இன்னொரு மேடம் சிலபஸை டீப்பாக படிங்க சார். அது எப்படி சார் படிக்கிறது? நீங்களே சொல்லுங்கள், அது எப்படி படிக்கிறது? லைப்ரரி போயிருக்கிறீங்களா நீங்கள்? முன்ன பின்ன லைப்ரரி போயிருக்கீங்களா? தமிழில் எத்தனை நூல் இருக்குதுன்னு தெரியுமா? இலக்கண நூல் எத்தனை இருக்குதுன்னு தெரியுமா? தொல்காப்பியத்தை தவிர உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம புக்கில் அது மட்டும் தான் படிச்சிருந்துருப்பீங்க. அப்போது தமிழில் எவ்வளோ நூல் இருக்குதுன்னு கூட தெரியல. தமிழெல்லாம் வந்து நீங்கள் டீப்பாக படிங்க. எவ்வளோ டீப்பாக மேடம் படிக்கிறது? எவ்வளோ டீப்பாக படிக்கிறது? ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முன்ன ப ஃபஸ்ட்டு வந்து நியூ புக்லேருந்து கேட்டுட்டு இருந்தீங்க, படித்தாங்க. ஓல்டு புக்லேருந்து கேட்டீங்க, சரி ஓகே அதுவும் நம்ம படிப்போம்னு படித்தாங்க. ரெண்டாயிரத்தி ஏன் இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க, இந்த எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி அஞ்சு புக்கெல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தோங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு புக்கு படித்தது, சிறப்பு Tamil eleventh twelfth old new எத்தனை புக்குங்க படிக்கிறது? இதுவே வந்து சோர்ஸ் வந்து அதிகம்தான். இதையும் மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களை என்ன நான் சொல்கிறதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. நீங்களாம் வந்து அப்படி தான் எழுதிட்டு வந்தீங்களா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு முன்னாடி வரை இப்படி ஒரு கொஷின் பேப்பர் டிஎன்பிஎஸ்சி ஹிஸ்ட்ரியிலே இந்த மாதிரி கேட்டது கிடையாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கொஷின் பேப்பரை நீங்கள் செட் பண்ணி விட்டுட்டு அதுலேயும் வந்து ஆன்சர் கீழேயும் வந்து கரெக்டாக விட்டிங்களான்னு பாருங்கள். அதுலேயும் ஜிஎஸ்ல இருபத்தஞ்சு கொஷினுக்கு மேலே தப்புன்றாங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னே எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்களாம் வந்து எப்படின்னா ஒரு ஏழை மாணவர்களை வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு தேவை வந்து எல்லாம் பிஹெச்டி படித்தவங்க இருக்கிறாங்க, டிகிரி படித்தவங்க இருக்கிறாங்க, ரெண்டு டிகிரி முடித்தவங்க இருக்கிறாங்க, மூணு டிகிரி முடித்தவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் யார் தப்பு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். பிஹெச்டி படிச்சுட்டு வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி Group4 ஒரு ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த, நான் சொல்கிறது அந்த இதில் சொல்கிறேன், குரூப் ஒன்று குரூப் டூ Group4 அந்த இதில் நான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க கீழ் இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குரூப் ஃபோரோட அந்த சின்ன போஸ்ட்டுங்க, இது ரொம்ப ரொம்ப சின்ன போஸ்ட்டு இதெல்லாம் என்ன கேட்டால். அப்போ இந்த சின்ன போஸ்ட்டுக்கு பிஹெச்டி படித்தவங்க வந்து எழுதுகிறாங்க அப்படின்னா நம்மளோட சிஸ்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், யோசிங்க கொஞ்சம். சிஸ்டம் எப்படி இருக்குது? பிஹெச்டி படித்தவங்க எதுக்கு இங்கே வந்து எழுதுகிறாங்க யோசிச்சு பாருங்கள். நீங்களாம் வந்து சொல்கிறீங்க எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுன்னு கொடுக்குறீங்க, பத்தாம் வகுப்பு தரம்னு கொடுக்குறீங்க, ஆனால் லெவன்த்து டுவெல்த்தில் எடுக்கிறீங்க. ஓகே, போன வருஷம் வரையும் நீங்கள் அப்படி தான் அப்படி தான் பண்ணியிருக்கிறீங்க, அதை நாங்கள் அக்செப்ட்லாம் பண்ணிட்டோம், யாருமே எந்த கொஷினும் கேட்கல. இப்போ வரையும் என்னங்கிறீங்க, நாங்கள் பத்தா பத்தாவது வகுப்புலேருந்து தான் எடுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் எதில் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம்னு கேட்குறீங்க. போன வருஷம் வரையும் ஏங்க நீங்கள் மென்ஷன் மென்ஷன் நீங்கள் பண்ணல? போன வருஷமும் இப்படி தானே விட்டுருந்தீங்க, போன வருஷம் நீங்கள் மென்ஷன் பண்ணல. ஏன் வந்து நீங்கள் டென்த்து டென்த்து புக்கில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து புக்கிலேருந்து மட்டும் நிறைய எடுத்துருந்தீங்க?
சொல்லுங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து யோசிக்கணுங்க. யோசிச்சுட்டு நம்ம எல்லாருமே வந்து ஒன்று சேரணுங்க. சென்னையில் வந்து வாங்க, எல்லாமே வந்து போராட்டம் பண்ணலாம். கண்டிப்பாக ஏதாவது நடக்குங்க, ஏதாவது கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் ஒன்றுமே வந்து இது இதெல்லாம் வந்து புரோஜனமே கிடையாது, இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, இதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அடுத்த எக்ஸாமுக்கு போங்க அப்படின்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா குரூப் டூலேயும் அதான் கேட்பான், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்போ சொல்லுங்கள் பார்க்கலாம். குரூப் டூலேயும் அதான் கேட்பான், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? குரூப் டூலாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அடுத்ததில் எலெக்ஷன் வந்துடும், ஃபுல்லாக அந்த பிஸியில் இருப்பாங்க. அதனால் நம்மளுக்கெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இப்போவே ஒன்றும் கண்டுக்கல. எல்லா யூடியூபர்ஸ் முக்கால்வாசி பேர் யூடியூபர்ஸ் பேசிட்டாங்க, பெரிய பெரிய யூடியூபர்ஸும் பேசிட்டாங்க, எல்லா இன்ஸ்டியூட்டும் வந்து பேசியாச்சு. ஒரு சில இன்ஸ்டியூட்டை தவிர உங்களுக்கே தெரியும் யார் யார் பேசலை அப்படின்னு. நான் இங்கே மென்ஷன் பண்ண விரும்பலை. அதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதது. சரிங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து யார் யார் கூட நிற்கிறாங்க அவங்களுக்கு தான் நம்ம வந்து சப்போர்ட்டாக இருக்க முடியுமே தவிர அவங்க இல்லாதவங்களாம் விட்டுருங்க. அவங்களாம் வந்து ஃபுல்லாக வந்து குரூப் டூவோட தீவிரமாக இருக்கிறாங்க அவங்களாம். ஏன்னா குரூப் டூவில் வந்து ஏதோ ஸ்டேட் லெவலில் ரேங்க்லாம் வந்து எடுக்க வச்சுருவாங்க போல இருக்குது. அதை அவங்க வந்து பார்க்கட்டும், அது வந்து நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் வந்து நம்ம இதெல்லாம் வந்து யோசிக்கணும். ஒரு ஏழை மாணவரோட கண்ணோட்டத்தோடு யோசித்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே வந்து நம்ம ஒன்று சேருவோம். ஒன்று சேர்ந்து நம்ம எல்லாருமே போரா போராடுவோம். போராடி நம்மளுக்கான நீதி அப்படிங்கிறது பெறுவோம் அப்படிங்கிறது எல்லாருமே நம்ம நம்புவோம். சரிங்களா? ரிட்டன் பெர்மிஷன் அப்படிங்கிறது கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்புவோம். நம்பி எல்லாருமே வருவோம். அற வழியில் போராட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும், நடந்தே தீரும். சரிங்களா? அந்த இதில் வந்து நம்ம எல்லாருமே வந்து நம்மளோட எதிர்ப்பை வந்து தெரிவிப்போம். அற வழியில் முக்கியமாக வந்து தெரிவிக்கணும். சரிங்களா? இந்த என்னடா அவன் இந்த மாதிரி இவ்வளோ கோபமாக பேசுகிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. இத்தனை நாள் வந்து எத்தனை ஸ்டூடெண்ட்ஸோட புலம்பல். எனக்கு இந்த மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க அவர் அந்த குரூப் டூ சக்ஸஸ் ஸ்டோரி சொன்னதுலேருந்தே எனக்கு வந்து ஒரு மனம் நெகிழ்ச்சியாக அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டில் தான் வந்து நான் இருக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பேர் அப்படி இருந்திருப்பாங்களே நம்மளுக்கு தெரிஞ்சு. இப்போது எனக்கு அவர்கிட்ட நான் பேசினதுனால நான் எனக்கு அவரோட எனக்கு சக்ஸஸ் ஸ்டோரி போடணும் அப்படிங்கிறதுலாம் என்னோடய யூடியூப் சேனலில் கிடையவே கிடையாது. எனக்கு அதுக்கு எனக்கு எனக்கு ஒரு ஐடியாவே கிடையாது. எனக்கு அவர் வந்து ஒரு மெசேஜ் போட்டோன்னா சரி அவர்கிட்ட போய் பேசினேன், பேசினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. கவுன்சிலிங் கூட தனியாக போயிருக்காருங்க அவர். கவுன்சிலிங் கூட தனியாக போயிருக்காரு. எல்லாருமே இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? அப்பா அம்மா எல்லாத்தையுமே நம்ம கூட்டிகிட்டு போவோம். ஆனால் அவர் ஒரு ஆளாக போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. எந்த அளவுக்கு அப்போ இரு இரு எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் வந்து இந்த எத்தனை பேரோட கனவு இந்த மாதிரி போயிடுச்சு. மூணு பேர் வந்து இறந்துட்டாங்க. ம் அதுக்கெல்லாம் ஒரு பதில் கூட இல்லை. ஒரு துண்டு ஒரு துண்டறிக்கை கூட உங்களால் விட முடியலையா? அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கிறீங்களா? குரூப் டூ எப்பட்றா அவங்கள வந்து ரிவெஞ்ச் எடுக்கலாம், எல்லாமே வந்து ஒரு இதாகவே பேசினுக்கிறானுங்க, எப்படி இவனுங்களை வந்து ரிவெஞ்ச் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா உட்காந்து?
ஆனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு குரூப் டூவில் ரிவெஞ்சு கண்டிப்பாக இருக்குங்க. இது இப்படியே விட்டோம்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியாக இருக்கட்டும், எத்தனையோ பேர் வந்து கீழே அந்த கமெண்ட், ராஜ் சார் கீழே கமெண்ட் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அவர்லாம் வந்து தமிழில் வந்து நம்மளோட தகுதியை பற்றி பேசுகிறாரு. பால் இனத்துக்கு எத்தனை சொல்லி நான் வரும்னு தெரியல அவருக்கு. ம் அவர்லாம் நம்மளோட தகுதியை வந்து செக் பண்ணுறாரு. பரவாயில்ல, செக் பண்ணிட்டோம், தப்பு இல்லை. அவங்க வந்து அதெல்லாம் அவங்களோட காலம், அதனால் வந்து அவங்க அப்படி தான் ஆடுவாங்க. அதெல்லாம் நம்மளால் ஒன்றுமே கேட்க முடியாது. நம்ம அப்படியே இருக்க வேண்டியதான் போல இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே வந்து வாங்க, நம்ம எல்லாருமே வந்து சந்திப்போம், எல்லாமே ஒரே புள்ளியில் வந்து இணைவோம், சரிங்களா? அந்த இது ஒன்று தான் நம்மளுக்கு வந்து இப்போது ஒரு வாய்ப்பாக வந்திருக்கு. தயவு செஞ்சு இது யாரையுமே விட்டுறாதீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு எல்லாருமே வந்து கட்டாயம் கலந்துக்கோங்க, சரிங்களா? நம்ம பெர்மிஷனோட தான் பண்ணுறோம். பெர்மிஷன் இல்லாமல் பண்ணால் தான் பிரச்சனை. பெர்மிஷனோடு வித் பெர்மிஷனோடு தான் பண்ணுவோம். எல்லாருமே வந்து ஒன்றிணைவோம். நன்றி.